Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் 8 மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு ஈஸியான ஒரு டின்னர் ரெசிபி பார்க்கலாம். ரவை உப்புமா தான் செய்ய போகிறோம். கொஞ்சமே டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் செய்ய போகிறோம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகட்டும். அதில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக கடுகு, ஒரு 4-5 சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கேரட் பீட்ரூட் நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. துருவி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கறது முக்கியம் இல்லை, நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும். அதனால தான் இப்போ நம்ம வந்து ரவை எடுத்துக்க 2 டீஸ்பூன் ஃபுல்லான ரவை எடுத்து இந்த நெய்லேயே நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். இந்த டைமில் வந்து நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிற அளவுக்கு இருக்கிற சுடு தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சுடு தண்ணி தான் இதை ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். ரவை கொஞ்சம் நல்லாவே வறுபட்டுருச்சு. இந்த டைமில் அந்த சுடு தண்ணி நான் ஊற்றிக்க போகிறேன். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றணும். சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா அதில் இருக்க கேரட் பீட்ரூட்லாம் நல்லா வேகணும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. பக்கத்துலேயும் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது கெட்டியானா கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி நிறைய இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் போக போக எல்லாமே தண்ணி சுண்டிரும், எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிக்குது. இப்போ நீங்கள் டேஸ்ட்காக ஒரு வயசுக்கு மேலே குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பும் பெப்பரும் சேர்த்துருக்கேன். ஒரு வயசுக்கு கீழே இருந்தாங்கன்னா எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே கொடுங்க. பாருங்கள், நம்ம கலந்து விட்டுறலாம். நல்லா கொதிக்குது. உங்களுக்கு வந்து தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் அந்த சுடு தண்ணி பக்கம் இருந்துச்சுல்ல, அதை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதித்து வருது. போக போக தண்ணிலாம் அப்படியே சுண்டிடும். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம ரவையில் உப்புமாது செஞ்சோன்னா ஃபஸ்ட்டு கொல கொலன்னு இருக்க மாதிரி தெரியும், ஆறுன பின்னாடி கெட்டி ஆகிடும் இல்லையா? அதே மாதிரி தான் இப்பையும். இந்த மாதிரி இருக்கும்போதே வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா ஹெல்த்தியும் கூட. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.